இறுதி நாளில் நஷ்டப்படும் மூவகை கூட்டத்தினரை பற்றி இறைவன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். தாலிக யௌமுத் தகாபுன், அது நஷ்டப்படுத்தும் நாள் என்பதாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அமலில்லாத அறிஞர்கள், இறை கட்டளைக்கு மாறு செய்யும் எஜமானர்கள், இறை வழியில் செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் செய்து தனது பொருளை சேகரித்து வைத்த தந்தைமார்கள், இம்மூவரும் நரகில் நுழையும் பொழுது தன்னை நஷ்டவாளர்களாக கருதுவார்கள். தீமை செய்த மனிதன் நரகத்திற்கு செல்லும் போது தான் நன்மை செய்திருந்தால் தனக்கு கிடைக்கும் சுவனத்தை கண்டுகளித்து விட்டு செல்வான். அப்போது தான் நன்மைகள் செய்யாது சுவனத்தை இழந்து விட்டோமே என்று எண்ணி தன்னை நஷ்டவாளியாக கருதுவான். நஷ்டவாளர்களாக அல்லாமல் எவரும் அல்லாஹுவை சந்திக்க மாட்டார் என்பது நபிமொழி. தீயவர்களாக இருந்தால் நன்மைகளை செய்யவில்லையே என்றும், நல்லோராக இருந்தால் அதிகமாக நன்மைகளை செய்யவில்லையே என்றும் ஒவ்வொருவரும் தன்னை நஷ்டமடைந்தவர்களாக கருதுவார்கள். தாழ்ந்த சுவர்க்கத்தில் இருக்கக்கூடியவர் அவரை விட உயர்ந்த சுவர்க்கத்தில் இருப்பவரை பார்த்துவிட்டு அவரை போன்று அதிகமாக அமல் செய்யாமல் இருந்துவிட்டோமே என்று எண்ணி தன்னை நஷ்டவாளியாக கருதுவார். இதனால் தான் மறுமை நாளை நஷ்டப்படுத்தும் நாள் என்பதாக இறைவன் குறிப்பிட்டுள்ளான்.